அனைவருக்கும் வணக்கம். பொறுக்கி, புறம்போக்கு, எச்சக்கலை, எச்சையலை, நாதாரி, கேப் மாறி, மொல்ல மாறி, முடிச்சவைக்கு, இப்படி எல்லா பேருக்கும் ஃபிட்டா வர ஒருத்தனா இருக்கிற சீமானை பத்தி தான் இந்த காணொலி. இந்த புறம்போக்கு நேற்று கடலூர்ல நம்முடைய தலைவர் தந்தை பெரியார் அவர்களை பத்தி இல்லாத ஒரு இட்டுக்கட்டிய செய்தியை மிகவும் கடுமையான வன்மத்தோட வெளிக்கி இருக்கிறான். இந்த புறம்போக்கு இவனுடைய சுய வாழ்க்கையில எப்படி இருக்கிறான், பெண்ணுரிமையை பற்றி பேசுகிற இந்த புறம்போக்கு இது நாள் வரைக்கும் என்ன செய்திருக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு மிகச்சிறிய காணொலியாகத்தான் இந்த காணொலியை நான் பதிய போறேன். முதல்ல இந்த புறம்போக்கு என்ன பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு நம்ம ஒன்னொன்னா பார்ப்போம். இவன் மேல ஒரு பாலியல் வழக்க குறைஞ்சது ஒரு 14 வருஷமா விஜயலட்சுமின்ற பொண்ணு சொல்லிட்டே இருக்காங்க. அது தொடர்பா பல்வேறு சர்ச்சைகள் போயிட்டு இருக்கு. அது தொடர்பா கடைசியா நடந்தப்ப கூட இவன் கொஞ்சம் கூட வெட்கம், மானம், சூடு, சொரணை இல்லாமலே தன்னுடைய மனைவியை பக்கத்துல வச்சுக்கிட்டே பேசிய ஒரு காணொலியை தான் நான் உங்களுக்கு போட போறேன்.
இந்த வழக்கு சம்பந்தமா தொடர்ந்து அவதூறு செய்திகள் அண்ணன் மேல வந்துட்டே இருக்கு. இதை நீங்க எப்படி எதிர்கொண்டீங்க? அண்ணனுக்கு எந்த அளவுக்கு உறுதுணையா இருந்தீங்க நீங்க? ஒரு பெண்ணா வந்து தன் கணவன் மேல வரக்கூடிய அந்த பொய் வழக்கு தாங்க முடியாத ஒரு இது இருக்கும்.
அமைதியா.
நீங்க இதை எப்படி தாங்கிக்கிட்டீங்க? அண்ணனுக்கு எப்படி உறுதுணையா?
எனக்கு இதுல எந்த மன உளைச்சலும் இல்லை. எல்லாரும் எனக்கு அழைச்சு ஆறுதல் சொல்லும் போது தான் எனக்கு எதுக்கு ஆறுதல் சொல்றாங்கன்னு இருந்தது. நாங்க இதுல உறுதியா இருக்கோம். அவர் எப்படி அவர் மலை போல அவர் நிக்கும் போது எங்களுக்கு என்ன மன உளைச்சல்?
அதெல்லாம் ரொம்ப இது பண்ணுவாங்க. அவங்க ஒரே ஒரு இடத்துல அவங்க என் மேல கோவப்பட்டாங்க. குறவழியை பிடிச்சிக்கிட்டு சொல்றேன், இவ்வளவு பெண்கள் இருக்கிற கொல்லையில உனக்கு ஒரு பழகிறதுக்கு ஒரு பொம்பளை பிடிச்சிருக்கா பாரு. அன்னைக்கு தான் எனக்கு திட்டு விழுந்துச்சு. ஏம்மா நான் அப்படி இப்படின்னேன். பா அதுதான் அவங்க கடைசியா. அதுக்கப்புறம் அவங்க வந்து இதெல்லாம் தைரியமா இரு, நம்ம பார்த்துக்கலாம் தான். அது ஒன்றும் இல்லை. அவங்க அதை பத்தி பேசுறதே இல்லை எங்க வீட்டில். நாங்கள் அது இருந்தால் தானே அது எங்களுக்கு அது பிரச்சனை.
கேளுங்க கேளுங்க.
மனைவி ஸ்டேட்டஸ்னா யாரும் குறுக்க வராதியே.
கமிட்டடு.
கம்மி.
அந்த காணொலியில கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாம தன்னுடைய மனைவிக்கு பக்கத்திலே நின்றுகிட்டு தன் மீது வேறொரு நடிகை பாலியல் புகார் கொடுத்திருக்காங்க, அது தொடர்பாக நீதிமன்றம் வரைக்கும் வழக்கு போயிருக்கு, காவல்துறையிலே உன்னை கூப்பிட்டு விசாரிக்க அழைச்சிருக்காங்க. ஆனா ஊடகத்துக்கு முன்னாடி நின்று கொஞ்சம் கூட சூடு சொரணை இல்லாம எப்படி பேசுறான் பாருங்க. அதாவது அவனுடைய மனைவி வீட்டுல அவனை கேட்டாங்கன்னா, இத்தனை பெண்கள் உன்னை சுத்தி இருக்கிறாங்களே, இங்க இவ்வளவு பெண்கள் இருக்க, போய் போய் அந்த மூஞ்ச போய் பிடிச்சியே, அந்த மூஞ்சிக்கிட்டே நீ போயிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு அதை பெருமையா சிரிச்சுட்டு சொல்றான். அவனுடைய மனைவியும் அதை சர்வசாதாரணமா கடந்துட்டு போறாங்க. சுற்றி இருக்கிற கொஞ்சம் கூட சொரணை இல்லாத ஜனமும் அவனை சுற்றி கை தட்டிட்டு இருக்கிறாங்க. இத்தனை ஒரு கேவலமானவன் பெண்ணியத்தை பத்தி பேசுறானா? தந்தை பெரியார் அவர்களை பற்றி வலதுசாரிகள் பேசுகிற அதே கருத்தை இன்றைக்கு இவன் பேசியிருக்கிறான் இல்லைங்களா?
இவனுடைய வலதுசாரி சிந்தனை பெண்களை பற்றி என்ன சொல்லியிருக்கிறது? அன்றைக்கு ஏறத்தாழ 70 ஆண்டுகளுக்கு முன்பு தந்தை பெரியார் அவர்கள் பெண்களை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார் என்று ஒரு சிறு காணொலியை இங்கே இணைக்கிறேன். அதை முதலில் பாருங்கள்.
8 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுன்னு சொல்றது சாஸ்திரம். அப்படி 8 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன கிடைக்கும்னா நித்திய நிரதிசய ஆனந்த சாஸ்வத பிரம்மலோகம்.
பொம்பளைக்கு 21 வயசுக்கு முன்னாலே கல்யாணம் பண்ணக்கூடாது. புருஷன் வந்தாருன்னா என்ன பண்றது? கஞ்சி ஊத்துவா, அந்த நிலையில புள்ளைய வைக்காதீங்க. ஊத்துனா ஊத்துனா ஊத்தாட்டு போனா போறோம். நான் வாத்தியாரா போறேன், நான் டாக்டரா போறேன், நான் தாழ்ந்தாரா போறேன், நான் கலெக்டரா போறேன். படிங்க மரம் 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 மரம்.
சுதந்திரமா ஸ்திரீகள் எப்போதும் இருக்கப்படாது. தானே சொத்து சம்பாதிச்சு தனக்கு தானே ஆர்ஜிதம் பண்ணி சாப்பிட்டு அந்த மாதிரியான சிரமங்கள் உத்தியோகத்துக்கு போறது அதெல்லாம் பண்ணக்கூடாது.
Always in almost all the shastras, women are considered to be paratantra. She should not be a swatantra.
She should not be independent.
She should not be independent. பெண்கள் அவ பேர்ல பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிக்கப்படாது. ஆரம்பிச்சா போயிடுது, பாரதந்திரம் போயிடுது.
உங்க அம்மா 21 வயசுக்கு மேல கல்யாணம் பண்ணா இப்ப என்ன அவசரம், பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லணும். நீங்க அவ்வளவு சுதந்திரமா வசதியா இருக்கணும்.
வேலையில்லா திண்டாட்டம் வந்ததுக்கு காரணமே பெண்கள் சம்பாதிக்கிறது.
நீங்க எல்லாம் நிறைய படிச்சீங்கன்னா நான் நினைக்கிறேன் இந்த அரசாங்கத்துக்கு போது ஆம்பளைக்கு வாத்தியார் வேலை கொடுக்க கூடாதுன்னு பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். வாத்தியார் வேலை பொம்பளைக்கு தான், தபால் ஆபீஸ் வேலை பூரா பொம்பளைக்கு தான். போஸ்ட்மேன், கிளர்க்கு, மணியார் கிளர்க்கு, அந்த வேலை இந்த வேலை, அந்த ஆம்பளையே உள்ள நுழையக்கூடாது. இப்படி வேலைகளை உங்களுக்கு ஒதுக்கி வைக்கிற போது சுகமா நீங்க இருக்கலாம்.
ஆபத்துன்னு மோடி சொன்னால் பெண்களை படிக்க வைக்காதே.
பெண்களை எல்லாம் நல்லா படிக்க வைங்க. ஏதாவது ஒரு தொழிலுக்கு அவங்க சொந்தத்தில் பக்குவம் அடையணும். அவங்க சாப்பாட்டுக்கு தாராளமா வழி இருக்கு. அடிமைங்கிறவன் சோத்துக்கு இல்லாம தானே.
மனைவியானவர் சயனேத்து வேசியா, படுக்கையில அவர் வந்து வேசி மாதிரி இருக்க வேண்டும். தற்கர்ம யுக்தா குணதர்ம பத்னி அப்படின்னு ஸ்திரீகள் இந்த மாதிரியாக கணவன்கிட்ட நடந்து கொள்ள வேண்டியது அவருடைய முக்கியமான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு.
தாய்மார்கள்லாம் நாளைக்கு நீங்க ஏரோப்ளேன் ஓட்டணும், சந்திர மண்டலத்துக்கு போய் குடியிருக்க வேணும். நீங்க எல்லாம் சுதந்திரமான பிராணி ஆகணும். சுத்தம் போல நடக்கக்கூடிய உரிமை வரணும். உங்களை காப்பாற்றிக்க உங்களுக்கு சக்தி வேணும். இன்னொருத்தன் வீட்டுல போட்டு பூட்டுறது போல அடிமைத்தனம் வேற இல்லை. பொம்பளைய புருஷனை கட்டி அழுகிறதுன்னா வாண்டான்னா எங்க என்ன ஆகும், வாண்டான்னா எங்க என்ன ஆகும், இந்த கவலை தானே. அந்த எண்ணம் நம்ம பெண்களுக்கு இருக்கக்கூடாது.
இந்த காணொலியிலே ஏறத்தாழ 75 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தந்தை பெரியார் அவர்கள் பெண்களின் கல்விக்காக, பெண்களின் வேலைவாய்ப்புக்காக, பெண்களின் சமூக விடுதலைக்காக, பெண்களின் முன்னேற்றத்திற்காக எத்தனை தெளிவாக தீர்க்கமாக பேசியிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு, அதாவது 21ஆம் நூற்றாண்டிலே இருக்கிற நாம் இந்த காலகட்டத்திலே கூட இந்த வலதுசாரி சித்தாந்தவாதிகள் அதே காணொலியில் எப்படி பேசியிருக்கிறார்கள், பெண்களை எத்தனை இழிவாக, பெண்களை படிக்க வைக்கக்கூடாது, பெண்களை வேலைக்கு அனுப்பக்கூடாது, பெண்களுக்கு சொத்து தரக்கூடாது என்று எத்தனை கீழ்த்தரமாக பேசியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கீழ்த்தரமான சிந்தனை உள்ள வலதுசாரி கூட்டத்தை தான் இன்றைக்கு இந்த சீமான் ஆதரித்துக் கொண்டிருக்கிறான். அவர்களின் ஆதரவால் தான் இன்றைக்கு நமது தலைவர் தந்தை பெரியார் அவர்களை எதிர்த்துக் கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்டவனுடைய முகத்திரையை கிழிக்க வேண்டிய அவசியம் நமக்கு நிச்சயமாக இருக்கிறது. அது நம்முடைய கடமை என்றே நான் நினைக்கிறேன்.
நடிகை விஜயலட்சுமி என்பவர் இவன் மீது ஒரு பாலியல் வழக்கு பதிகிறார். அந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு செல்கிறது. அது தொடர்பாக சில மாதங்களுக்கு முன்பு இவனுக்கு ஒரு அழைப்பாணை வளசரவாக்கம் காவல் நிலையத்திலிருந்து அனுப்பப்படுகிறது. ஒரு தலைவனாக இருப்பவன் கொஞ்சம் கூட வெட்கம், மானம், சூடு, சொரணையே இல்லாமல் தன்னுடைய கட்சியிலே இருக்கிற தொண்டர்களுக்கு வாய்ஸ் நோட் அனுப்புறான். அதாவது வாட்ஸ்அப்ல வாய்ஸ் நோட் அனுப்புறான். நாளைக்கு காலையில என்ன வளசரவாக்கத்துக்கு விசாரணைக்கு அழைச்சிருக்காங்க, நீங்கள் எல்லாரும் அண்ணனை பாதுகாக்கிறதுக்கு வளசரவாக்கம் காவல் நிலையத்திற்கு அருகே வர வேண்டும் என்று கொஞ்சம் கூட சூடு சொரணை வெட்கம் இல்லாம தன் மீது ஒரு பாலியல் வழக்கு இருக்கிறது, அந்த வழக்கை தான் சென்று சந்திக்க வேண்டும் என்கின்ற ஒரு துணிவு இல்லாமல், ஒரு வெட்கப்படாமல் தன்னை கட்சியில இருக்கிற தொண்டர்களை அழைத்து காவல் நிலையத்திற்கு வாருங்கள், எனக்கு பாதுகாப்பு தாருங்கள் என்று கேட்கிறான் என்றால் இவன் எத்தனை கேவலமான ஒரு தலைவன் இவன். அதே பாலியல் வழக்குல இவன் மீது சமூகத்துல சமூக ஊடகங்களில் பல்வேறு தரப்பினர் கேள்விகளை எழுப்புகிறாங்க. அப்படி எழுப்புகிற ஒரு நபராக கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி ஜோதிமணி அவர்களும் இருக்காங்க. அப்படி கேள்வி எழுப்பிய சகோதரி ஜோதிமணியை பார்த்து இவன் என்ன கேள்வி கேட்கிறான் தெரியுங்களா? எந்த இடத்துல நான் உன் கையை பிடித்து இழுத்தேன், எப்போது நான் உன்னை கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் முன்னாடியே கேட்கிறாங்க இவன். அந்த காணொலியை இணைக்கிறேன், அந்த காணொலியை கொஞ்சம் பாருங்க. எனக்கு உண்மையிலே ரொம்ப வெட்ககரமான தலைவனாக இவன் தமிழ்நாட்டில் இருக்கிறான் என்று உணர்கிறேன்.
நீங்க அவர்கிட்ட கேட்கணும்னா எந்த இடத்துல உன்னை கைப்பிடிச்சிருத்தாரு, எங்க உன்னை கூப்பிட்டாரு, நீங்க கேட்க வேண்டியதானே?
பாலியல் குற்றச்சாட்டில் உண்மை இல்லை என்றால் ஏன் சீமான் நீதிமன்றத்திற்கு சென்று விஜயலட்சுமி மீது மான நஷ்ட வழக்கு தொடர்ந்திருக்க கூடாது? சீமான் இது வந்து சீமானுடைய தரம், சீமானுடைய தகுதி என்பது இதுதான். இது வந்து நான் மட்டும் இல்ல, பல ஆண் தலைவர்கள் சீமான் மீது இதே பாலியல் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். அன்னைக்கெல்லாம் சீமானால அவங்களை எதிர்த்து பேச முடியல. இன்னைக்கு ஒரு பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் நான் பேசுறப்ப நீங்க வந்து நான் வந்து கையை பிடிச்சு இழுத்துனா இங்க வான்னு கூப்பிட்டுனான்னு கேக்குறாரு. ஏன் ஒரு பெண்ணால பின்னாடி சகோதரின்னு சொல்றாரு? ஒரு சகோதரின்னு சொல்கிற ஒரு பெண் மீதே சீமான் மனதில் அவ்வளவு பாலியல் வக்கிரமும் ஆபாசமும் இருக்கிறது. அவர் அறியாமையே அவர் வெளி உலகுக்கு காட்டி.
அதே பாலியல் வழக்கு தொடர்பாக வீரலட்சுமி என்பவர் இவன் மீது ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அப்படி கேள்வி வைக்கிற அந்த சகோதரி வீரலட்சுமியை ஊடக பேட்டியில இவன் எப்படி கேட்கறான் தெரியுங்களா? உண்மையிலே நான் கூசுது இவன் கேட்கிற கேள்வி. அதாவது இவன் சொல்றான், நான் வந்து பணம் கொடுத்து செட்டில் பண்ணேன்னு அந்த அம்மா சொல்றாங்க. நான் பணம் கொடுத்து செட்டில் பண்ணது வேற யாரும் இல்லை, இந்த மூஞ்சிக்கு தான் பணம் கொடுத்தேன். ஆனா இந்த மூஞ்சிக்கு நான் கொஞ்சம் கம்மியா பணம் கொடுத்துட்டேன், அதனாலதான் அந்த மூஞ்சி கோவப்படுது அப்படின்னு பேசுறாங்க. உண்மையிலேயே உள்ளபடியே கேட்கிறேன், அந்த கட்சியில இருக்கிற பெண்கள் எப்படி இவனை ஒரு கண்ணியமான தலைவராக நினைக்கிறார்கள் என்று எனக்கு உள்ளபடியே ஆச்சரியமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமானவனை, இப்படிப்பட்ட ஒரு சுய சிந்தனையற்றவனை, பச்சோந்தித்தனமாக மாறி மாறி பேசுகிறவனை எப்படி நீங்க தலைவனா ஏத்திருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. உண்மையிலேயே சீமான் தமிழக அரசியலிலிருந்து கண்டிப்பாக அப்புறப்படுத்தப்பட வேண்டிய மிக மிக மோசமான வியாதி.
வீரலட்சுமி யாருங்க?
அந்த அம்மா சொல்லுது, ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கு 1 கோடி கொடுத்து செட்டில் பண்ணாருன்னா. ஜூனியர் ஆர்டிஸ்ட் யார் தெரியுமா? வீரலட்சுமி தான். எதுக்கு அவளுக்கு இவ்வளவு கோபம்? அன்னைக்கு செட்டில் பண்ணும்போது இந்த மூஞ்சிக்கு இவ்வளவு போதும்னு குறைவா காசை கொடுத்துட்டேன். அந்த கோபத்துல இப்ப வந்து கத்திக்கிட்டு இருக்கு. என்ன உனக்கு, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ?
பெண்களை பற்றிய இத்தனை ஒரு வக்கிரமான சிந்தனை கொண்ட, மிகவும் கீழ்த்தரமாக நடந்து கொள்கிற சீமானை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த சில சகோதரிகளை நினைத்து உண்மையிலேயே வருத்தப்படுகிறேன். கல்லூரி மாணவர்கள் பெண்களை ஃபிகர்கள் என்று சொல்வார்கள். ஆனால் இங்கே ஒரு தலைவன், ஒரு கட்சி தலைவன், அதுவும் இன்றைக்கு தந்தை பெரியாரை விட தான் பெரிய பெண்ணியவாதி என்பதை காட்டிக்கொள்கிற சீமான் என்கின்ற ஈனப்பயல் நித்யானந்தா சாமியாரை பற்றி பேசுகிற ஒரு ஆடியோ வெளியானது. அந்த ஆடியோவில் அவன் என்ன பேசுகிறான் என்றால், நித்யானந்தா காசு பணத்தோடு இருப்பது கூட எனக்கு பெரிய விஷயமா தெரியல, ஆனால் வெள்ளைக்கார ஃபிகர்களோடையே ரொம்ப குஜாலா இருக்கிறான், அதை நினைச்சாதான் ரொம்ப காண்டாகுது அப்படின்னு சொல்லி பேசுறான். இவன் ஒரு கட்சி தலைவர். அந்த காணொலியும் இங்கே இணைக்கிறேன், அதையும் நீங்க பாருங்க, அதையும் கேளுங்க.
சீமான் பேசிய செல்போன் உரையாடல் வெளியாகி இருக்கிறது. அதில் நித்யானந்தா குறித்து பேசிய அவர் பணக்காரராக இருப்பது பிரச்சனை இல்லை எனவும் அதிலும் குறிப்பாக வெள்ளைக்கார பிகர்களாக வைத்திருப்பதாக கூறியுள்ளார். அந்த ஆடியோ இணையதளத்தில் வைரலாகி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
பணக்காரனா இருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை, நகை போட்டுக்கிறது, தங்க நாற்காலி உட்காரலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. நல்ல நல்ல ஃபிகரா இருக்கு, அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கா, அதுதான் வெறுப்பா இருக்கு.
பலரும் இணைக்கப்பட்ட காணொலிகளை பார்த்துருப்பீங்க. இவ்வளவு மோசமான ஒரு நபராக இருக்கிற, ஏறத்தாழ மனநோயாளி போல பேசித் திரிகிற சீமான் தமிழ்நாட்டு அரசியலிலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டிய வியாதிதான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை குறிப்பாக அவனை ஆரம்ப காலத்திலே ஆதரித்த இயக்க அரசியல் சார்ந்தவர்களும், இன்றைக்கும் அவன் மீது ஒரு அனுசரணையை காட்டிக் கொண்டிருக்கிற சில அரசியல் தலைவர்களும், திரையுலகில புரட்சிகர கருத்துக்களை பேசுகிறோம், சமூக விடுதலையை பேசுகிறோம், சமூக நீதியை பேசுகிறோம் என்கின்ற ஒரு பிம்பத்திலே இருக்கிற திரையுலக பிரமுகர்களும் பொதுமக்களும் உளமாற முன்வந்து இப்படிப்பட்ட ஒரு இழிவான அரசியல்வாதியை தமிழக அரசியல் களத்திலே இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கடைசியாக இதை மட்டும் பதிந்து விடுகிறேன். இந்த காணொலியை பார்க்கிற சிலர் நினைக்கக்கூடும், சீமான் ஒரு அரசியல் கட்சியோட தலைவர், என்னதான் இவருக்கு இத்தனை வெறுப்பு இருந்தாலும் இப்படி மரியாதை இல்லாமல் அவரை பேசலாமா என்று நினைக்கக்கூடும். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்கியவன் சீமான் தான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிற்கு பெயர் சூட்டிய பேரறிஞர் அண்ணா அவர்களை பிச்சைக்கார பயலே என்று பேசியவன் இதே சீமான் தான். ஈழத்தமிழர்களுக்காக பல்வேறு உதவிகளை, கோடானு கோடி பணங்களை கொடுத்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பிச்சைக்கார பயலே என்று பேசியவனும் இதே சீமான் தான். தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்களை தரக்குறைவாக மிகவும் கீழ்த்தரமாக பேசியவனும் இதே சீமான் தான். இன்றைக்கும் பேசிக் கொண்டிருப்பவனும் இதே சீமான் தான். அதே போல மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களை மிகவும் கீழ்த்தரமாக திராவிட சுடுகாட்டிலே 3 ஆண்களுக்கு நடுவே மல்லாக்கப்படுத்திக் கொண்டிருக்கிற பெண்மணி என்று பேசியவன் இதே சீமான் தான். இன்றைக்கு இவை எல்லாவற்றிற்கும் மேலாக நமது தலைவர் தந்தை பெரியார் அவர்களை எதிரி கூட பேச துணியாத வன்மமான கருத்துக்களால் ஒரு பொய்யான கருத்தை பேசி அவரை தாக்கி அவருடைய கொள்கைகளுக்கு குந்தகம் விளைவிக்கிற வகையில பேசியிருக்கிறவனும் இதே சீமான் தான். ஆக இப்படி ஒரு கீழ்த்தரமான சிந்தனை கொண்ட, தான் என்ன செய்கிறோம் என்பதையே மறந்து ஒரு மனப்பித்து பிடித்தவனைப் போல் இருக்கிற சீமானை இப்படி பேசுவதிலே எந்த தவறும் இல்லை என்று நினைக்கிறேன். அவனுடைய விளைவுகளைத்தான் இன்றைக்கு அவன் சந்தித்துக் கொண்டிருக்கிறான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் எனக்கு இல்லை, வருத்தமும் இல்லை. நன்றி, வணக்கம்.